ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தல அஜித் சார் துபாயில் கார் ரேஸில் இருக்காருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அண்டு அந்த கார் ரேஸுக்கு பார்க்கவும் அண்டு நம்ம தல அஜித் சாருக்கு சப்போர்ட் பண்ணவும் ஆரவ் அண்டு நிகில் நாயர் இவங்க ரெண்டு பேரும் அங்கே போயிருக்காங்க. அப்போ ஆரவ் அவர்கள்ட்ட என்ன கேட்டிருக்காங்கன்னா, அஜித் சார் கூட நிறைய டிராவல் பண்றீங்க அண்ட் அஜித் சார் கூட நிறைய ட்ரிப்பும் போறீங்க, இப்போ இந்த ரேஸை பார்க்கவும் வந்திருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் இது சாரோட மிகப்பெரிய ட்ரீம், அவரோட ட்ரீம்ல நாங்க கூட இருந்து சப்போர்ட் பண்றது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கு. அண்ட் இது ஸ்டார்டிங்ல சார் பிளான் பண்ணதுல இருந்து எக்ஸிக்யூட் பண்ற வரைக்கும் கூடவே நாங்க இருந்திருக்கோம். அது சாருக்கு எவ்வளவு பெரிய ட்ரீம்னு எங்க எல்லாருக்குமே தெரியும். நாங்களும் சார் கூடவே டிராவல் பண்ணதுனால அது எங்களுக்கு ரொம்பவே ஸ்பெஷல். ஆல்மோஸ்ட் 6 மந்தா இங்க ஹார்ட் ஒர்க் போயிருக்கு. ஸோ எவ்ரிடே இதை பத்தி நிறைய ஷேர் பண்ணுவார் அஜித் சார். நாங்களும் அதை கேட்டுட்டு ரொம்ப ஹாப்பியா இருப்போம். அண்ட் ரொம்ப ஹார்ட் ஒர்க்கா அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதனால இந்த டே ரொம்ப முக்கியமான நாள்னு எங்க எல்லாருக்குமே தெரியும். அதனாலதான் என்ன இதா இருந்தாலும் நான் இன்னைக்கு துபாயில அஜித் சாருக்கு சப்போர்ட் பண்ண இங்க வந்திருக்கேன் அப்படின்னு ஆரவ் சொல்லியிருக்காரு. அண்ட் ஆரவ் மட்டும் இல்லாம அஜித் சாரோட மேனேஜர் சுரேஷ் சந்திராவும் இதை தான் சொல்லியிருக்காரு. இதுக்காக அஜித் சார் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிடுறாரு, கண்டிப்பா அவர் வின் பண்ணுவாரு அப்படின்னு ரொம்ப கான்பிடண்டா அவருக்கு சப்போர்ட்டிவா கூட இருக்காங்க. இவங்க மட்டும் இல்லாம மெயினா நம்ம அஜித் சார் ஃபேன்ஸ் எல்லாம் இங்க ரொம்ப சப்போர்ட் பண்ணி ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அந்த ஒரு நல்ல செய்திக்காக. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆரவ் அவர்கள் சொன்னதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.